Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
திருப்பூர் தாராபுரம் சாலையில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அருகே அதிவேகமாக வந்த தனியார் ஆம்னி சொகுசு பேருந்து ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து மின்கம்பம், வீட்டின் முகப்பில் மோதி நிற்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. இந்த விபத்தில் பைக்கில் வந்த பால்ராஜ் காலில் பலத்த காயத்துடன் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பியோடிய ஆம்னி பேருந்து ஓட்டுநரை போலீசார் தேடி வருகின்றனர்.
Aachi badam drink.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.